புதுயுகம் தொலைக்காட்சியை இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் இவர்களெல்லாம் தமிழர்கள் எந்தெந்த பகுதிகளில் வசிக்கிறார்களோ, எந்தெந்த நாடுகளில் வசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் விரும்பி பார்க்கின்ற ஒரு தொலைக்காட்சியாக இருந்து வருகிறது. அதற்கு முக்கியமான காரணம் இந்த புதுயுகம் தொலைக்காட்சியில் பெண்களுக்கான நிகழ்ச்சிகள், குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள், கிராமப்புற நிகழ்ச்சிகள், கலை கலாச்சாரம் மற்றும் பல்சுவை நிகழ்ச்சிகள், அதே போல் திரைப்படங்கள், பழைய திரைப்படங்கள், புதிய திரைப்படங்கள் போன்றவைகளெல்லாம் பல அம்சங்களை கொண்ட இந்த புதுயுகம் தொலைக்காட்சி சிறப்பான முறையில் நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவது மட்டுமல்லாமல் செய்திகளையும் மக்களுக்கு கொடுக்கிறது. மேலும் பல கோடி மக்கள் இதை விரும்பி பார்க்க வேண்டும் என்று வேண்டி அவருடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். 9வது ஆண்டிலே அடிவைத்து வைக்கிறவர்கள் மிக வெற்றிகரமாக தொலைக்காட்சியை நடத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.